பிரதமர் Modi அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ராஜஸ்தானில் ஒரு ஸ்பீச் ஒன்று விட்டுருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா Twitter ல கூட ஹேஷ்டேக்லேயே Modi's ஹேட் ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது. ஒரு வித அவதூறு தான் சொன்னேன் சார்.
ரெண்டு சமூகத்துக்கு இடையே சண்டை மூட்டி விடுற மாதிரி பேசுறது தவறானது. அது வந்து சட்டப்படி குற்றம்.
ம்
இல்லை இப்போ Annamalai ரேஞ்சில் இருக்கிற ஒரு மாதிரி தலைவராக, மாநில தலைவராக இருந்து பேசுகிறீங்கன்னா கூட யாரும் இது பண்ண மாட்டாங்க. தாத்தாவுக்கு தாத்தா வயசாகுது. நம்ம பிரதமர் எல்லாருக்கும் தந்தை மாதிரி. அதிகமாக பிள்ளை பெற்றுக்கொள்பவர்கள் எல்லா மதத்துலேயும் இருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து பிரதமர் பேசுறதுன்றது வந்து கடுமையான, அதாவது எந்த அளவுக்கு எந்த தடவையும் இல்லாத அளவுக்கு கடுமையான கண்டனம் வந்திருக்கு. அப்போது வழக்கம் போல் இதுலேயும் தேர்தல் ஆணையம் பிரதமர் பேச்சை நாங்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறோம்.
ம்
ராமர் கோயிலை பற்றி பேசி காங்கிரஸ் யாரும் மதிக்கலை, மற்ற கட்சிகள் எதிர்கட்சிகள் மதிக்கலைன்னு சொல்கிறது என்ன அரசியல்? ஒரு பொது விழா மாதிரி இருந்ததுன்னா நாங்களாம் கலந்துக்குவோம்.
ம்
ஆனால் அதை பாஜகவுடைய சாதனையாக நீங்கள் அந்த விழாவை நடத்துகிறீங்க. இங்கே வரப்ப என்ன பேசுகிறீங்க? தமிழ், திருக்குறள். இன்னொரு மாநிலத்தில் போனால் ஷமி, முகமது ஷமி அச்சா பவுலர்.
ம்
எல்லா இடத்துலையுமே மத கலவரங்கள் வந்தது யாரால எப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவர் எப்படி ஒரு துபாய்க்கு போகிறாரு, ரஷ்யா போகிறாரு?
உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மேட்டர்லாம் ஒரு மேட்டரே கிடையாதுங்க.
ம்
மற்ற நாடுகளில் போகும்போதும் மற்ற நாடுகள் என்ன கண்டிக்கலையா? பல நாடுகள் வந்து கண்டிக்குது.
ம்
16 லட்ச ரூபா தள்ளுபடி அந்த இதை கடனை வசூலித்து கட்டுவேன்னு.
ஆமாம்
உண்மையிலேயே ராகுல் காந்தியுடைய பல பேச்சுகள் வந்து ரொம்ப அறிவார்ந்த இது. அவர் வேறு லெவல். அவர் பீரியடில் அம்பானி, முகேஷ் அம்பானி, அந்த அம்பானி, இவர் பீரியடில் அதானி.
ஆமாம், அதான். Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு முன்னால் பிரச்சாரங்களை பற்றி நம்ம நிறைய விஷயம் பேசணும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பிரச்சாரம் வந்து போக போக ரொம்ப டீக்ரேடாக போயிட்டுருக்கு. மற்றவங்களை வந்து உதாசீனப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, கொச்சைப்படுத்தி ஒரு விஷயம் நடக்குதுன்னு நம்ம ஒரு பக்கம் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம நாட்டின் முதல் குடிமகன் அப்படின்னு சொல்கிறத தாண்டி இவர் தான் நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு ஐடென்டி அப்படின்னு நினைக்கக்கூடிய பிரதமர் Modi அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ராஜஸ்தானில் ஒரு ஸ்பீச் ஒன்று விட்டுருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா Twitter ல கூட ஹேஷ்டேக்லேயே Modi's ஹேட் ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது. அந்த ஒரு பேச்சு அவருக்கு மட்டும் இல்லாமல் இந்திய நாட்டுக்கும் மற்ற நாடுகள் இடையே பார்க்கும்போது ஒரு வித அவதூறு தான் சொன்னேன் சார்.
அதாவது ஒரு காலத்தில் தலைவர்கள் மத்தியில் ஒரு இணக்கமான உறவு இருக்கும்.
ம்.
என்ன விஷயமோ அதை பேசுவாங்க, கொள்கைகளை விமர்சிப்பாங்க. கம்யூனிஸ்டுகளை அதில் உதாரணமாக சொல்லலாம். கம்யூனிஸ்ட் தலைவர்களே என்ன சொல்லுவாங்கன்னா, குறிப்பாக சங்கரையா மறைந்த பெருந்தலைவர்கள், அவர் கூட்டங்களில் என்ன சொல்லுவார்னா, தலைவர்களை விமர்சிங்க, அவங்க கொள்கைகளை விமர்சிங்க, அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை விமர்சிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா எல்லாருமே கொள்கை சார்ந்து தான் இயங்குகிறோம். அவங்க கொள்கை என்ன, உங்கள் கொள்கை என்ன, அது எது தப்பு ரைட்டு, அதை மட்டும் விமர்சிங்க, அதை தாண்டி விமர்சிக்காதீங்க. அதே மாதிரி தான் நம்ம அரசியலமைப்பு சட்டமே என்ன சொல்லியிருக்குது, ஜாதி, மதம், இனம், மொழி இந்த மாதிரி இதை வச்சு பாகுபடுத்தி பேசுகிறதும், இல்லை பொதுவில் அதுக்கு ரெண்டு சமூகத்துக்கு இடையே சண்டை மூட்டி விடுற மாதிரி பேசுகிறது, பதற்றத்தை உருவாக்குறது, கலவரம் தூண்டுவதை பேசினால அது வந்து தவறானது, அது வந்து சட்டப்படி குற்றம்.
ம்.
153லாம் போடுறாங்கல்ல, இப்போ Annamalai மேலே போட்டிருக்காங்க பாருங்கள், அதெல்லாம் 153 ஏன் போடுறாங்கன்னா இரு சமூகங்களிடையே பதற்றத்தை உருவாக்குறது, அது பண்ணக்கூடாது அப்படின்வாங்க.
ஆமாம் சார். ஆமாம். ம்.
இதுவே இப்படி அப்படின்னா நம்ம அந்த சட்டமன்ற எலெக்ஷனில் கூட பார்த்தோம், அதிகமாக உதயநிதி ஸ்டாலின் பற்றி நம்ம பேசணும்.
ஆமாம் சார்.
அதில் வந்து சீமான் கூட ஒரு இதை பதிவு பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன், சீமான் தான் பதிவு பண்ணார்னு நினைக்கிறேன்.
ம்.
உங்கள் அப்பா வயசு அவருக்கு, எடப்பாடி பழனிசாமிக்கு, அவரை போய் தவழ்ந்து போனார், தவழ்ந்த பாடி அதெல்லாம் பேசுகிறீங்க.
ம்.
80களில் உங்கள் தாத்தா என்ன பண்ணார் தெரியுமா? இந்திரா காந்திகிட்ட மிசாக்கு அப்புறம் பண்ணார், அப்போ அவர் என்ன பண்ணார் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விமர்சனம். கரெக்டு தான். நீங்கள் 2019 பேசுகிறீங்க, 17ல் இவர் அந்த மாதிரி சசிகலா காலில் விழுந்து வராரு.
ம். ஆமாம் சார்.
யாருக்கு முடியுதோ அவங்க சம புத்தி உள்ளவன் பலவான்ற மாதிரி அவரால் முடிஞ்சதை அவர் வந்தார்.
ம்.
ஒரு தடவை கேலி கிண்டல் பண்ணீங்க, எல்லாரும் ரசித்தாங்க. ஆக்சுவலாக அது அப்போவே நம்மளாம் ரசிக்கலை. ஏன்னா இது வந்து விமர்சனம் அல்ல, எடப்பாடியுடைய கொள்கைகள், எடப்பாடியுடைய முதல்வராக அவர் எப்படி செயல்படுறாரு, பொதுமக்களுக்கு விரோதமாக அவருடைய ஆட்சி எப்படி இருக்குது, இதை தான் விமர்சனம் பண்ணணும். இல்லை அதை அதிகபட்சமாக நீங்கள் மத்திய அரசுக்கிட்ட அடிமைத்தனமாக இருக்கிறீங்க, பயப்படுறீங்க, இந்த மாதிரி விமர்சனம் பண்ணலாம். காலில் விழுந்ததை பெருசாக பேசுனாங்க, தவழ்ந்த பாடி அது இதுன்னாங்க.
ம்.
கொச்சையாக போயிட்டார் ஒரு கட்டத்தில் உதயநிதி. அது ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம அவங்களையும் இது பண்ணார்.
ஆமாங்க.
அதே விமர்சனம் அவருக்கு திரும்பிச்சு, நீ இப்படி பண்ண.
ம்.
சரி, இதுக்கப்புறம் 2021லேயும் அதே மாதிரி பேசினார். இப்போ பேச மாட்டார் அப்படின்னு பார்த்தா இப்போ வந்து அதோட ரொம்ப கொச்சையாக போய், நான் இதை நீங்கள் போய் எண்ணத்தை காட்டுனீங்க அப்படின்னு பல்ல காட்டுறீங்கன்னு அவர் சொல்கிறப்போ, நீங்கள் பிரதமரை போய் பார்த்தீங்களா, நீங்கள் என்னத்தை காட்டுனீங்க, சிரித்தா பல்லு தானே தெரியும் அப்படின்னாரு.
ம். ஆமாம். ம்.
அதற்கு இவர் நீங்கள் முட்டி போட்டு எதை காட்டுனீங்கன்னு பேசுனார். அதுக்கு ஒரு 10 பேர் முன்னாடி கை தட்டுவாங்க. எப்போவுமே கொச்சையாக பேசினா அந்த டிஎம்கே கூட்டங்களில் 10 கூட்டங்களில் மேடையில் பேசுறது இந்த நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அவரது பேச்சு கூட அந்த ஹேஷ்டேக்லாம் பெரிய பிரபலம்.
ம். ஆமாம் சார்.
அதான் நம்ம நாடு இன்றைக்கி அந்த நிலமையில இருக்குது. அந்த மாதிரி பேசுறதுக்கு ஆள் இருக்காங்க, பேசுவாங்க. தலைவர்கள் பேச மாட்டாங்க. ஆனால் இது வந்து லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தலைவர்கள் பேசுகிற அளவுக்கு இது எடப்பா இவர் ரொம்ப கொச்சையாக பேசினான்றது எல்லாரும் பார்த்தோம்.
ம்.
இது சரி, இவர் தான் ஒரு இளைஞர், அரசியலுக்கு வந்து ஒரு 3 வருஷம் 2019 வந்தார்.
கொஞ்சம் வருஷமா.
அதனால் வந்து அவருக்கு பெருசாக இந்த வயசுக்குரிய தன்மை இருக்கும். அவங்க தாத்தாவும் அப்படி தான் இருந்திருக்காரு.
ம்.
காமராஜரெல்லாம் உருவ கேலிலாம் பண்ணவர்.
சரி.
அதனால் ஒரு வேளை அந்த அப்புறம் அதுக்கப்புறம் அவர் மாறினார் வச்சுக்கோங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கும் போல் பார்த்தா தாத்தாவுக்கு தாத்தா வயசாகுது. நம்ம பிரதமர் எல்லாருக்கும் தந்தை மாதிரி, அவரு கீழே தானே எல்லாரும் இருக்கும்.
கண்டிப்பாக சார்.
இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், எல்லா இந்திய குடிமக்களும் அவர் தான் பாதுகாக்கணும். அவர் தான் அந்த இடத்துல இருக்கார். ஒரு ராமாயணத்தில் ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது ராமர் வந்து ராமர் பாலம் அமைச்சிக்கிட்டு இருப்பார் இலங்கைக்கு படையெடுத்து செல்றதுக்காக.
ம்.
அப்போ எல்லாரும் உதவி பண்ணுவாங்க. ஒரு அணில் கூட உதவி பண்ணும்ல, ராமருக்கு அணில் பாருங்க, அந்த அணிலை கூப்பிட்டு வச்சு போட்டால் 3 கோடு.
ஆமாம். கோடு போட்டுருவாங்க.
அந்த மாதிரி ராமர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் காலடியில் ஒரு தவளை சிக்கிக்கும், மிதிச்சிடுவார்.
ம்.
மிதிச்சோன்னா அது உயிருக்கு போராடும். ராமராச்சே, ராமச்சந்திரமூர்த்தி, டக்குன்னு தவளையை தூக்கிட்டு என்ன இந்த மாதிரி ஒரு குரல் கொடுத்துருந்தா நான் காலுக்கு அடியில் இருக்கேன்னு சொல்லியிருந்தா நான் கவனித்து மிதிக்காமல் இருந்திருப்பேன்ல, அறியாமல் செஞ்ச பிழை, ஆனாலும் நீ ஒரு குரல் கொடுத்துருக்கலாமே.
ஆமாம். ம்.
அந்த தவளை சொல்லும், ராமா மற்றவங்களால எனக்கு துன்பம் வந்தால் நான் ராமான்னு கூப்பிடுவேன், நீ என்னை காப்பாற்றுவ. ராமராலேயே துன்பம் வந்தால் நான் யாரை கூப்பிட்றது? துன்பப்படும் எல்லோரும் தெய்வத்துக்கிட்டே முறையிடுவாங்க. அந்த தெய்வமே கலங்கி நின்னான்ற பாணியில் அந்த தவளை சொல்கிறதா ராமாயணத்தில் ஒரு காட்சி வரும்.
ஆமாம். ம். சரி சார்.
நீங்கள் தான் ராமர்.
ம்.
ராமரே துன்பம் பண்ணால் இந்த இஸ்லாமிய மக்கள், சிறுபான்மை மக்கள் எங்கே போவாங்க?
நாங்கள் யார்கிட்ட போய்?
அதாவது நீங்கள் வந்து ஒரு பாஜக தலைவராக, இல்லை ஒரு நாளாந்திர தலைவராக, இல்லை இப்போ Annamalai ரேஞ்சில் இருக்கிற ஒரு மாதிரி தலைவராக, மாநில தலைவராக இருந்து பேசுகிறீங்கன்னா கூட யாரும் இது பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒரு நாட்டுடைய பிரதமர், அரசியலமைப்பு சட்டத்தை நீங்கள் வழி நடத்தக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க. நீங்கள் வந்து இஸ்லாமியர்களுடைய சிறுபான்மை இது பட்டியலின மக்களுடைய இடஒதுக்கீடை பிடுங்கி அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க.
ம்.
உங்கள் சொத்துக்களெல்லாம் பிடுங்கி, நகைகள் எல்லாம் பிடுங்கி கொடுத்துருவாரு. காங்கிரஸ் வந்தா காங்கிரஸ் வந்தான்றாரு. இது முதல்ல அரசியலமைப்பு சட்டப்படி சாத்தியமா?
இல்லை தான் சார்.
சாத்தியப்படாத ஒன்றை பிரதமர் ஏன் பேசணும்? அப்போது இது ஒரு இடத்துல தான் பேசுகிறேன்னு பார்த்தா அடுத்து ஒரு இடத்துல அதிகம் பிள்ளை பெற்றுக்கொள்பவர்கள். இது வழக்கமாக பாஜகவுடைய பிரச்சாரம்.
ம்.
ஆக்சுவலாக அப்படி பார்த்தா அப்படி இல்லை அப்படின்றது தான் யதார்த்தம். அதிகமாக பிள்ளை பெற்றுக்கொள்பவர்கள் எல்லா மதத்துலேயும் இருக்கிறாங்க ஒரு காலகட்டம் வரைக்கும். அதற்கு பிறகு எல்லாருக்குமே பொருளாதார ரீதியாக பிரச்சனை அதுன்றது நாம் இருவர் நமக்கு இருவர்லாம் வந்தது.
ஆமாம் சார்.
அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு வந்துச்சு.
நமக்கு ஒருவர்.
அப்புறம் நாம் இருவர் நமக்கேன் ஒருவர் அப்படின்ற அளவு கூட இப்போ கொஞ்சம் பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
அப்போ இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் இந்த குழந்தை பிறப்பு ரேஷியோன்றது இந்து முஸ்லீம் எல்லாத்துக்குமே இந்துவில் நேற்று முந்தா நாத்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஃபுல்லு இது போட்டிருக்காங்க.
Article okay sir.
ஆமாம், இந்தியாவில் உள்ள குழந்தை பிறப்பு இந்துக்கள் முஸ்லீம்கள் எப்படி ரெண்டு பேருக்குமே குறைஞ்சிருக்குது. ஏன்னா அதான் யதார்த்தம். நீங்கள் அந்த காலத்து மாதிரி 5 பிள்ளையெல்லாம் பெற்று போட்டு பண்ண முடியாது.
ஆமாம் சார்.
எங்கே இது நடக்கும் அப்படின்னா படிப்பறிவு இல்லாத இது. இன்றைக்கும் நமக்கு வந்து எம்பி தொகுதியை குறைக்கிறேன்னு சொல்கிறாங்க.
ம்.
8 தொகுதி வரைக்கும் குறையுது. ஏன் குறையுதுன்னா அந்த காலத்தில் அதான் நாம் இருவர் நமக்கு இருவர்னு குடும்ப கட்டுப்பாடு திட்டம் கொண்டு வந்தப்போ அதை கடைப்பிடிக்கிற மாநிலங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அங்கீகாரம் கொடுப்போம் அதெல்லாம் சொன்னப்போ நம்மளாம் கரெக்டாக அந்த இதை பண்ணோம். குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை தமிழ்நாடெலாம் பெரிய அளவில் பண்ணிச்சு.
ம்.
குறிப்பாக தென் மாநிலங்கள் நல்லா பண்ணாங்க. இங்கே மக்கள் தொகையும் கட்டுப்படுத்தப்பட்டது. ஆனால் வட மாநிலங்களில் அதுக்கான ஏற்பாடுகள் இல்லை. அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் முஸ்லீமா?
இல்லை சார்.
இல்லை. அப்போ இந்த இது இல்லாமல் அங்கே வந்து இன்றைக்கி மக்கள் தொகை பெருக்கத்தை வச்சுக்கிட்டு அந்த அடிப்படையில் பார்லிமெண்ட் சீட்டை அங்கே அதிகப்படுத்துவோம், இங்கே குறைஞ்சதுனால இங்கே நாங்கள் வந்து 8 தொகுதி வரைக்கும் குறைக்கிறோம்.
ம்.
ஆந்திராவில் இவ்வளோ 5 தொகுதி, அந்த மாதிரி கேரளாவில் 12 வரும் போல் 8 தொகுதி அந்த மாதிரி.
ஆமாம் சார்.
அப்போது ஒரு பாட்டு எம்ஜிஆர் படத்தில் வரும், சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்து கொண்டிருந்தவன் குற்றவாளின்னு. அப்போ எனக்கு என்னென்னு கவர்மெண்ட்டை மதிக்காமல் குழந்தை பெற்றுக்கிட்டவங்களுக்கு மரியாதை கூடுதல் இது.
ம். அதிக எம்பி. ஆமாம். எம்பி சீட்டு கொடுக்குறீங்க.
இங்கே வந்து எம்பி சீட்டு குறை, ஏன்னா கவர்மெண்ட்டை மதித்ததுக்கா பரிசா அப்படின்ற கேள்விலாம் இப்போ சமீபத்தில் கூட முதல்வர் ஒரு அறிக்கை விட்டிருந்தார்.
ம். ம்.
அப்போ இவங்க வந்து இந்த சொல்கிற அந்த இது அடிப்படுது இல்லை, குழந்தை பிறப்புன்றது வந்து வட மாநிலங்களில் அதிகமாக இருந்துன்றதை இந்த ரேஷியோ வச்சு கண்டுபிடிக்கலாமே.
ஆமாம் சார். ம்.
ஆனால் இதெல்லாம் வந்து பிரதமர் பேசுறதுன்றது வந்து கடுமையான, அதாவது எந்த அளவுக்கு எந்த தடவையும் இல்லாத அளவுக்கு கடுமையான கண்டனம் வந்திருக்கு. வழக்கம் போல் தேர்தல் ஆணையம் எனக்கு என்னென்னு இருக்குது.
அமைதியாக இருக்கு.
மற்றவங்கள்ட்ட அதான் அந்த பார்த்தோம்ல, பறக்கும் படை வச்சு செக் பண்ணால் எங்கேயும் செக் பண்ணாமல் எவனாவது வியாபாரம் பண்ணுற துட்டு எடுத்துகிட்டு போகிறவன், அம்மாவுக்கு சிகிச்சைக்காக துட்டு, அதுவும் 42,000 ரூபா எடுத்துகிட்டு போகிறோம், இவன்கிட்ட துட்டை பிடிக்க வச்சுக்கிட்டு கணக்கு சொல்லுன்றது.
ஆமாம் சார். டூருக்கு வர்றவங்க.
இந்த தேர்தல் இவன் அரசியல் கட்சிகள் எனக்கு என்னென்னு கொண்டு போய் கேட்டால் வந்துச்சா எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க.
ம்.
அங்கே 300 ரூபா கொடுத்துட்டாங்க எல்லாருக்கும், இங்கே 500 ரூபா கொடுத்துட்டாங்க. எப்படி போச்சு? கோடிக்கணக்கில் கொண்டு போனால் தான் அவ்வளோலாம் கொடுக்க முடியும். எப்படி போச்சு?
ஆமாம் சார்.
நயினார் நாகேந்திரன் சம்மந்தப்பட்ட பணம்னு சொல்கிறாங்களே பிடிச்சதா, அதுவே இவங்க ஒன்றும் பிடிக்கலையே.
ஆமாம் ஆமாம்.
அவங்க கட்சியிலேயே கேட்டால் எங்கள் கட்சிக்குள்ளே ஒருத்தன் போட்டு கொடுத்துட்டாங்கப்பா, அதில் தான் பிடிச்சிருந்து.
இன்ஃபார்மர் இன்ஃபார்மர் மூலமாக பிடிச்சது.
மற்ற இடங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க தான் இன்கம் டேக்ஸ் தான் பல இடங்களில் தேர்தல் ஆணையம் பண்ணுற வேலையை பண்ணாங்க. அப்போது வழக்கம் போல் இதுலேயும் தேர்தல் ஆணையம் பிரதமர் பேச்சை நாங்கள் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
இந்த ரெண்டு நாட்டுக்கு யுத்தம் நடந்தால் மற்ற நாடுகள் சொல்லுவாங்க, அந்த நாட்டு பிரச்சனையை நாங்கள் உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்கிறோம்னுவாங்க.
ஆமாம்.
ஏன்னா வேறு எதுவும் சொல்ல முடியாதுல்ல. அந்த மாதிரி அதனால் திருப்பி திருப்பி பேசுகிறாரு. ராமர் கோயிலுக்கு இவங்க வந்து புறக்கணிச்சாங்க, ராமரையே மதிக்கவில்லைன்னு. ஏங்க நீங்கள் ஏங்க அதை பேசணும்? ராமர் கோயில் கட்டி திறக்கிறத நீங்கள் சாதனையாக மாற்றுறதுக்கு அதுலேயும் மதத்தை இல்லை அப்படின்னு ராஜ்நாத் சிங் சொல்கிறாரு.
ம். ராஜ்நாத் சிங்.
ராமர் கோயிலை பற்றி பேசி காங்கிரஸ் யாரும் மதிக்கலை, மற்ற கட்சிகள் எதிர்கட்சிகள் மதிக்கலைன்னு சொல்கிறது என்ன அரசியல்?
மத அரசியல் தான் சார்.
இன்னொன்று, ராமர் கோயில் கட்டினப்போ அவங்க சொன்னது என்ன? நீங்கள் ராமர் கோயில் கட்டுறதை நாங்கள் வரவேற்கிறோம், நீங்கள் கட்டுற ராமர் கோயில் ஒரு பொது விழா மாதிரி இருந்ததுன்னா நாங்களாம் கலந்துக்குவோம்.
ம். ம்.
ஆனால் அதை பாஜகவுடைய சாதனையாக நீங்கள் அந்த விழாவை நடத்துகிறீங்க, இதில் எப்படி நாங்கள் கலந்துக்க முடியும்? நீங்கள் நடத்துங்க, நாங்கள் இன்னொரு நாள் ராமரை தரிசிக்கிறோம், நானே ஒரு சிறந்த ராம பக்தர், என் குடும்பத்தோடு நான் வருவேன் அப்படின்லாம் கெஜ்ரிவால் சொன்னார்.
ம். ம்.
மம்தாவும் அதான் சொன்னாங்க, அகிலேஷும் அதான் சொன்னாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நாங்கள் போவோம்னு சொன்னாங்க. அது அப்படி தான் நடக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க போவாங்க, யார் போகாமல் இருப்பா?
கண்டிப்பாக சார். நம்பிக்கை இல்லாதவங்க தான்
எந்த அரசியல்வாதிங்க திருப்பதி போகாமல் இருக்காங்க?
எல்லாருமே போயிட்டு வந்துட்டாங்க.
எல்லாரும் போயிட்டு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இவங்க கூட துர்கா கூட என்ன செய்வாங்க, அவங்க போயிட்டு வந்து பிரசாதத்தை முதல்வர்கிட்ட கொடுத்துருவாங்க.
ம். கண்டிப்பாக சார்.
இப்படி தான் நடக்கும்.
வாய்ப்புகள் இருக்குது.
அப்போது எல்லாருமே போகிறாங்க ராமர் கோயிலுக்கும், அதேமாதிரி எல்லாம் போகிறாங்க. நீங்கள் ஏன் இந்த பேச்சு பேசுகிறீங்க? இங்கே வரப்போ என்ன பேசுகிறீங்க? தமிழ், திருக்குறள், சிலப்பதிகாரம் அது இதுன்னு பேசுகிறீங்க.
ஆமாம்.
அங்கே போயிட்டா இன்னொரு மாநிலத்தில் போனால் ஷமி, முகமது ஷமி அச்சா பவுலர் அவர் அப்படின்றீங்க.
ம்.
ஆஹா பிரதமர் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு பார்த்தா அடுத்து இங்கே வந்துட்டு இதை பேசுகிறீங்க. இவங்க வந்து என்னன்னா பயம் வந்திருக்கு ஆரம்பிச்சிடுச்சு. இது வரைக்கும் 400 சீட்டு, ஆப்கி பார் 400 பார், அதை தான் சாக்கோ பார்ன்னு இங்கே ஆக்சுவலாக 400 பார், ஆப்கி பார் 400 பார்னது இப்போ ஆப்கி பார் 300 பார், ஆப்கி பார் 200 பார் அப்படி ஆயிடுச்சா?
ஆமாம் சார். ஆமாம் சார். சார் சார் சார்.
ஒருவேளை அந்த பயம் வந்துடுச்சான்னு தெரியல.
ஆமாம் சார். பயம் வந்து இப்போ அந்த பயம் வந்ததுனால தான் தொடர்ந்து எல்லா இடங்களுமே முன்னாடியெல்லாம் காங்கிரஸுங்கிற பேரே வந்து அவங்களோட பிரச்சாரத்திலே இருக்கா சார். நம்ம வந்துட்டோம் அப்படின்னா இதை பண்ணுவோம், பாஜக வந்தோன்னே வளர்ச்சி வந்து அடுத்த 1000 வருஷத்துக்கு முன்னாடி போயிடும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ தொடர் பிரச்சாரங்கள்ல Modi மட்டும் இல்லாமல் திரு அமித்ஷாவாக இருக்கட்டும், அவர் கீழே இருக்கக்கூடிய ஆதி யோகிநாத் இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா காங்கிரஸ் வந்துருச்சுன்னா காங்கிரஸ் வந்துருச்சுன்னா அப்படிங்கிற ஒரு பேச்சே இருக்குல்ல சார். இப்போ அமித்ஷாவுமே என்ன சொல்லியிருக்காங்க, காங்கிரஸ் வந்துட்டா மத அரசியல் வந்துடும், அப்புறம் அதிகமான கலவரங்கள் நடக்கும், மக்கள் மனசுல வந்து அந்த அந்த ஒருபான்மை எப்போதுமே இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாருல்ல சார்.
மத அரசியல், மதத்தை வச்சு கலவரம் பண்ணதெல்லாம் காங்கிரஸாரா?
ம்.
எல்லா இடத்துலையுமே மத கலவரங்கள் வந்தது யாரால எப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆட்சி இவங்க கையில் ஆட்சி வந்ததுனால அது நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனாலும் மதத்தை வைத்து சிறுபான்மையினரை பிரச்சனை பண்ணுறது இந்த இதெல்லாம் வந்து நடந்துகிட்டு தான் இருக்குது.
ம்.
காங்கிரஸ் வந்தால் தங்கத்தை தாலியை பிடிங்கிடுவாங்க, தங்கத்தை பிடிங்கிடுவாங்கன்னா கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. அது கூட இன்றைக்கி பிரியங்கா பதில் சொல்லியிருக்காங்க, தேசத்துக்காக எங்கள் அம்மா தாலியவே இழந்தாங்க அப்படின்னு.
ஆமாம்.
அதனால் அவங்களுக்கு தோல்வி பயம் வந்ததுனால பேச ஆரம்பிச்சிருக்காங்களோ அப்படின்னு. இதை வெளியே காமிச்சிக்காமல் இருந்தால் கூட இவங்க உருவாக்கி வச்சிருந்த பிம்பம் இருக்குல்ல, சார் சௌ பார், அது கூட அப்படியே இருக்கும்.
ஆமாம் சார்.
இப்போ இவங்களே வந்து இந்த மாதிரி பேசி காங்கிரஸ் காங்கிரஸ்ன்றாங்க.
ம்.
எல்லாருமே சொல்கிறது காங்கிரஸ்னா ஒரு 100 சில்லற சீட்டு வந்தால் பெரிய விஷயம்னு.
ம்.
இப்போ இவங்க சொல்கிறத பார்த்தா காங்கிரஸ் ஜாஸ்தி வரணும் போல். ஏன்னா அவங்கள்ட்ட தானே ஐபிலாம் இருக்குது, உளவுத்துறையெல்லாம் இருக்குது.
ஆமாம் சார்.
அதனால் இருக்கலாம்.
ஓகே. எனக்கு ஒரு கேள்வி இருக்குது சார். இப்போ பொதுவாகவே Modi நம்ம பேசின மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து அப்படி பேசுகிறாரு, மற்ற மாநிலங்களுக்கு போனால் வேறு வேறு மாதிரி பேசுகிறாங்கிற பட்சத்தில் பொதுவாக அவர் பேசும்போது முஸ்லீம்ஸை டார்கெட் பண்ணி பேசுகிறாரு. அது இல்லாமல் கிறிஸ்டின்ஸை டார்கெட் பண்ணுறாரு, தலித் மக்களை டார்கெட் பண்ணுறாரு, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஜாதி ரீதியாக ஒரு பக்கம் ஒதுக்கி பார்க்கும்போது மத ரீதியாக அவர் செய்கிற தாக்குதல்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து எல்லா நாடுகளும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவர் எப்படி ஒரு துபாய்க்கு போகிறாரு, ரஷ்யா போகிறாரு, இது மாதிரி மற்ற மதங்கள் இருக்கக்கூடிய பெரும்பான்மை இருக்கக்கூடிய நாடுகளுக்கு போகிறாருல்ல, அது எப்படி போய் அவரால் அதை பண்ண முடியுது?
உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மேட்டர்லாம் ஒரு மேட்டரே கிடையாதுங்க.
ம்.
தேர்தலுக்காக இதை பேசுகிறாங்க, இதை பண்ணுவோம் அது இதுன்னு, அது ஓட்டு வாங்குறதுக்காக. அது முடிஞ்சோடனே இதெல்லாம் தூக்கி ஓரம் போட்டுருவாங்க.
சரி. ம்.
ஓரம் போட்டு மற்ற விஷயங்கள் அதெல்லாம் போய்கிட்டு இருக்கும். மற்ற நாடுகளுக்கு போகும்போதும் மற்ற நாடுகள் என்ன கண்டிக்கலையா? பல நாடுகள் வந்து கண்டிக்குது.
ம்.
சிறுபான்மை மக்கள் இங்கே பாதுகாப்பாக இல்லை அப்படின்றதுலாம் பேசுகிறாங்க. இங்கே ஒரு ஜனநாயகன்றது வந்து ரொம்ப அச்சுறுத்தல் இருக்குது பத்திரிகையாளர்களுக்கு அப்படின்னு பேசுகிறாங்க.
ம்.
இன்னும் பல இதெல்லாம் நடக்குது. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. இன்னொன்று, இந்தியான்றது ஒரு பெரிய நாடு, அந்த நாட்டுடைய பிரதமர் அந்த அடிப்படையில்.
ஆமாம்.
இன்னொன்று, அவங்க வெளியுறவு கொள்கையிலையும் வந்து அது கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணிக்கணும். நம்முடைய வெளியுறவு கொள்கை ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கிறோம்.
ம்.
என்ன ஒன்று, சைனா கிட்ட மிஸ் பண்ணிட்டோம்.
ஆமாங்க.
அதையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் நமக்கு பிரச்சனை இருக்காது.
இப்போ நம்ம பார்த்துருப்போம், நம்மளுக்கும் கனடாவுக்கும் அந்த ஒரு பிரச்சனையே தெரியும் சார். அங்கே அந்த ஒரு எம்பசி மேட்ரு ஒன்று நடந்தது, அதுக்கப்புறம் அந்த ஸ்பை மேட்ரு, இவ்வளோ விஷயங்கள் நடந்ததுனால கனடாவுக்கும் நமக்கு இருந்த ஒரு நல்லுறவுங்கிறது பிரேக் ஆயிடுச்சுங்கிறது ஒரு உண்மை தான். இப்போ வரையும் பேச்சுவார்த்தை இருந்தாலுமே அந்த பிரேக் ஆனது நடுவில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இந்தியன்ஸ் எல்லாம் யார் யாரெல்லாம் வந்து ஒர்க் பெர்மிட் தாண்டி இருக்கான்னு சொல்லி ஃபில்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கனடாவில். இது மாதிரி நேரடியாக ஒரு விஷயம் நடந்து கனடா அப்படி ரியாக்ட் பண்ணிட்டாங்க. துபாய், அது இல்லாமல் பக்ரைன், கத்தர்னு சொல்லிட்டு நம்ம எங்கெங்கெல்லாம் எரிபொருளுக்காக எண்ணெய்க்காக ஒரு சில நாடுகளோட உறவு வச்சிருக்கோமோ, அது இல்லாமல் பொருளாதார ரீதியாக நம்ம வந்து நிறைய கிறிஸ்தவ நாடுகள் கூடயுமே உறவு வச்சிருக்கோன்ற பட்சத்தில் இவர்கள் பேசும் பேச்சு ஒருவேளை அதிக அளவில் வந்து ஹேஷ்டேக்ஸ் மூலமோ அதிகப்படியாக வந்து ஏதோ ஒரு விஷயம் மூலமாகவோ மற்ற நாடுகளுக்கு போகும் பட்சத்தில் இந்தியாவுக்கு அது பொருளாதார ரீதியாக ரொம்ப சரிவு கொடுக்குமா சார்?
இந்தியான்ற நாடு வந்து வேறங்க, பெரிய இது.
ம்.
கனடாவில் நடந்தது வேறு.
வேற.
கனடாவில் வந்து காலிஸ்தான் தீவிரவாதிகளுக்கும் இங்கேருந்து போன விடுதலை புலிகளுடைய இலங்கை தமிழர்கள், விடுதலை புலிகள் இவங்க எல்லாருக்குமே அங்கே விசா கொடுத்து வச்சுருக்காங்க.
ம். ஆமாம் சார்.
அங்கே இருந்துக்கிட்டு நீங்கள் காலிஸ்தான் இயக்கத்துக்கு ஆதரவு திரட்டிக்கிட்டு இங்கே காலிஸ்தான் இப்படி இது பண்ணிங்கன்னா இந்தியா என்ன வேடிக்கையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இல்லை.
இந்தியா வந்து முன்ன விட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பக்காவாக பண்ணுறாங்க. அஜித் தோவல் மற்றவங்களாம் வந்து ரொம்ப சீரியஸாக இந்த மாதிரி இஷ்யூலாம் பார்க்குறாங்க.
ம். ம்.
நீ மறுபடியும் அங்கே உக்காந்துக்கிட்டு இந்தியா கொடிக்கு எதிராக இது பண்ணணும்னா பண்ணால் அதுக்கேற்ற நடவடிக்கை இருக்க தான் செய்யும். அதில் தான் பிரச்சனை ஆச்சு.
ஆமாம் சார்.
இவங்க அதை மீறி போய் ஆப்ரேஷன் பண்ணாங்க.
ம்.
அது எல்லா நாட்டும் எல்லா நாட்டிலையும் பண்ணோம், அது நடக்கும்.
ம். ம்.
இந்தியா அந்த விஷயத்தில் பண்ணது நான் கரெக்டு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த விஷயத்தில் மற்றபடி இந்த மாதிரி உள்ளக பேசுறது இதெல்லாம் வந்து இந்த தேர்தலோடு அப்படி நிறுத்திக்குவாங்க.
ஓகே.
பெரும்பாலும் நமக்கு பெரிய அளவில் பெட்ரோலோ, இப்போ ஈரான் இருக்குது, ஈரான்லேருந்து நமக்கு பைப் லைன் மூலிமா வருது, ரஷ்யாவிலேருந்து வருது.
ம். ஆமாம் சார்.
நீங்கள் அதுக்காக அமெரிக்கா கூட கை கொடுக்க முடியாது. எல்லா காலத்துலையுமே இந்தியா வந்து ரெட்டை கொள்கை தான் வச்சுக்கிட்டு இருக்குது.
ம்.
ஒரு பக்கம் இங்கேயும் ஒரு பக்கம் அமெரிக்கா கூடயும். அதனால் வலதுசாரி கட்சி வந்த பிறகு இது குறையும், அங்கே ஜாஸ்தியாகும் அமெரிக்கா கூட அப்படின்லாம் கூட பார்த்தோம்.
ம்.
ஆனால் அதெல்லாம் நடக்கலை. ஏன்னா வியாபாரன்றது வேறு, வர்த்தகம் மற்ற விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் எல்லாரோடையும் நீங்கள் நட்புறவு மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். அது துபாயாக இருக்கட்டும், சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், இல்லை யூரோப் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், இது சோசியலிஸ்ட் கண்ட்ரிஸாக இருக்கட்டும். அதான் சொன்னேனே, மற்ற எல்லா இடத்துலையுமே இதாகலை. சைனா கூட மட்டும்தான் சரியான ஒரு இது அமையலை.
ஆமாம். இல்லை.
ஏன்னா சைனாவும் வந்து ஒரு சோசியலிச நாடாக நடந்துக்கல.
ஓகே.
சோசியலிஸ்ட் கண்ட்ரிஸ்னால் உலகத்தில் அமைதியை கொண்டு வர தான் விரும்புவாங்க, போர் கொண்டு வரது விரும்ப மாட்டாங்க.
ம்.
ஆனால் சைனா வந்து நமக்கு தொல்லை கொடுக்குற வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குது. இலங்கை, இந்த மாலத்தீவில் தளம் அமைக்க முயற்சி பண்ணுறது, இலங்கையை கையில் வச்சுது, அருணாச்சல பிரதேசத்தில் வம்பு இழுக்கிறது, நம்ம வீரர்களை கொன்னது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம எல்லையை ஆக்கிரமிக்க முயற்சி பண்ணுறது.
அருணாச்சல் பிரதேஷ். ம்.
அதனால் சைனாவோட நமக்கு பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்குது. இன்னொரு புறம் பேச்சுவார்த்தை தனியாக போய்கிட்டு தான் இருக்குது.
சரி. முதல்ல பேசும்போது சார் நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, அன்பு சார்ந்து ஒரு வளர்ச்சி இருக்கும், அறிவு சார்ந்து ஒரு வளர்ச்சி இருக்கும் அப்படின்னீங்க. நான் இந்த ஒரு பிரச்சார விதியை வந்து எப்படி பார்க்குறேன்னா, காங்கிரஸையும் bjpயையும் கம்பேர் பண்ணும்போது பாஜக கையில் எடுத்திருக்க ஒரு பிரச்சாரம்ங்கிறது ஒரு மத வெறுப்பு பிரச்சாரமாகவும், காங்கிரஸ் கையில் எடுத்திருக்க ஒரு அறிவு சார்ந்த பிரச்சாரமாகவும் நான் பார்க்குறேன் என்னோட புரிதலுக்கு. ஏன்னா ஒரு பக்கம் இவங்க இந்த விஷயத்தை பேசும்போது ராகுல் காந்தி இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, மொத்தம் Modi அவரோட நண்பர்களுக்கு 16 லட்சம் கோடி வந்து கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காரு, அதில் எத்தனை இளைஞர்களுக்கு வேலை கொடுத்துருக்கலாம், நீங்கள் இலவச தொகை கொடுத்தாலும் இவ்வளோ பெண்கள் கொடுத்துருக்கலாம், கேஸ் இவ்வளோ ரேட்டு கொடுத்துருக்கலாம், இவ்வளோ கடன் அடைச்சிருக்காங்களோ ஒரு விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. ஸோ இந்தியாவுக்கான வளர்ச்சி இந்த ரெண்டு கட்சியில் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது காங்கிரஸ் கையில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் இருக்குல்ல சார்?
இந்தியாவுக்கான வளர்ச்சின்றது ஒரு தனிங்க. எந்த அரசு அமைந்தாலும் புற சூழ்நிலை, புற உலக சூழ்நிலை.
ஓகே. ம்.
இப்போ நீங்கள் செல்ஃபோன் இந்த அலைக்கற்றை இது எடுத்துக்கங்க.
ஓகே.
காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது, அப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு முன்னாடி கவர்மெண்ட் இருக்கும்போது அருண் ஷோரி இருந்தார்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அருண் ஷோரி வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் அப்போ தான் வருது.
ஓகே சார்.
அவர் தான் அப்போ இருக்கார்.
ம்.
அவருக்கு பிறகு தயாநிதி மாறன் வரும்போது 2G வருது.
Okay sir.
2G உடைய ஆரம்பம். அப்போ தான் அந்த 1 ரூபா ஃபோன்லாம் வருது பாருங்கள்.
ம். ரூ. 1 காயினு.
அதுக்கு முன்னாடிலாம் 1 ரூபா காயின் ஃபோன்லாம் கிடையாது. அதற்கு பிறகு 2G உடைய நெக்ஸ்ட் வெர்ஷன் வரும்பொழுது தான் ஆர்ஆசா வர்றாரு, செல்ஃபோன் பயன்பாடெலாம் வருது.
ம். ஓகே சார்.
அப்புறம் 3G 4Gன்னு வரும்பொழுது உங்களுக்கு இந்த அலைக்கற்றைகள் வந்து அதிகமாகச்சுன்னா ஒரே செலவு தான், அதிக பயனாளர்கள் வர முடியும்.
ம். ம்.
அதனால தான் நமக்கு இந்த வெறும் விலை கம்மியானதுலாம்.
ம்.
ஆனால் இதை நடுவில் அந்த கம்பெனிகள் வாங்கிட்டு அவன் ஒரு ரேட்டு வச்சுட்டு விற்கிறான்.
ஆமாம்.
அதில் தான் இவனுங்க சலுகைகள் இந்த மாதிரி அனுகூலங்களை கொடுத்து தான் ஆராசாலாம் மாட்டினது.
ம். ஓகே.
அப்போ இந்த வளர்ச்சியெல்லாம் ஆராசா தான் காரணமாக, தயாநிதி மாறன் காரணமாக, அருண் ஷோரி காரணமாக, இல்லை அதுக்கப்புறம் பிறகு வந்த இன்னொருத்தர் வந்தார், இது மாதிரி வர்றவங்களாம் காரணம்னு சொல்லுவீங்களா?
ம்.
விஞ்ஞான வளர்ச்சி நடக்கும் பொழுது இவங்க ஆட்சியில் இருப்பாங்க. ராஜீவ்காந்தி பீரியடில் அந்த ராக்கெட் தொழில்நுட்பத்துக்கு ரொம்ப முன்னுரிமை கொடுத்தார்.
ஆமாம்.
அந்த அறிவியல் தொழில்நுட்பத்துக்கு ரொம்ப முன்னுரிமை கொடுத்தாரு. அதோடைய இது வந்து நம்ம புது வீச்சில் நம்ம இருக்கோம்.
ம்.
இன்றைக்கும் நம்ம வந்து வேறு லெவலில் இருக்கோம்.
ஆமாம் சார்.
அது ரஷ்யாவும் ஒரு காரணம். இந்த கிரியோஜெனிக் தொழில்நுட்பத்தை நமக்கு ரஷ்யா கொடுக்கலன்னா இன்றைக்கி நம்ம இதில் அந்த அளவுக்கு இருக்க முடியாது.
ம்.
சேட்டலைட் தொழில்நுட்பத்தில் அன்றைக்கி அமெரிக்காலாம் எதிர்த்தாங்க, அதை மீறி தான் ரஷ்யா கொடுத்துச்சு.
பொருளாதார தடை போட்டுறேன்னு சொன்னாங்களாமா சார்?
ஆமாம், ஒப்பந்தத்து அடிப்படையில் கொடுத்தாங்க.
ம்.
அது சோவியத் யூனியனில் தான் அந்த ஒப்பந்தம்.
ம். ம்.
ஆனாலும் ரஷ்யா செதறின பிறகு ரஷ்யா கொடுத்துச்சு. இந்த மாதிரி நடக்கும். இது எல்லாமே வந்து எந்த அரசுக்கும் சொந்தம் இல்லை. பொக்ரானில் குண்டு வெடித்தப்போ பொக்ரானுடைய முழு இதுவும் பண்ணது வந்து நரசிம்மராவ் பீரியடு.
ஆமாம்.
அதுக்கான பட்டன் அமுக்கிற வேலை பண்ணும் தான் bjp கவர்மெண்ட் வந்துச்சு.
ம். ம்.
ஆனால் வாஜ்பாய் வந்து நான் தான் அந்த பெருமைக்குரிய, இப்போ இவங்க சொல்லிக்கிறாங்கல்ல dmk கவர்மெண்ட்டில் அவங்க கட்டினதெல்லாம் ஸ்டிக்கர் ஓட்டிகிட்டு பண்ணுறது, அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஆமாம். ம்.
அவரும் சொன்னார், இல்லை இது அவங்களுடைய இது வந்து ஒரு தொடர்ச்சி, அதோடைய இதில் நான் இருக்கிறேன் அப்படின்னாரு. இதுதான் வந்து ஒவ்வொரு டைம்லேயும் வர்றது. அதனால் இதுக்கு இவங்க அறிவார்ந்தவங்கன்னு. ரெண்டாவது சொன்னீங்களே, ராஜீவ்காந்தி வந்து ராகுல் காந்தி வந்தால் 16 லட்ச ரூபா தள்ளுபடி அந்த இதை கடனை வசூலித்து கட்டுவேன்னு.
ஆமாம். ஆமாம்.
நல்ல விஷயம், பண்ணலாம். உண்மையிலேயே ராகுல் காந்தியுடைய பல பேச்சுகள் வந்து ரொம்ப அறிவார்ந்த இது. அவர் வேறு லெவல். அவர் இவங்கள மாதிரிலாம் பேசக்கூடியவர் அல்ல. அவரை தான் டிஃபேம் பண்ணி பப்புன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் சொல்கிறவங்க தான் பப்பு என்ன கேட்டால். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு அறிவார்ந்த, கொரோனா வர்றதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு தொற்று நோய் ஆபத்து இந்தியாவுக்கு இருக்குது, இதோடைய விளைவு இந்திய பொருளாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்படும், பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவாங்க, இதுக்கு முன்னாடி இந்தியா உஷாராகணும்னு பேசினவர் ராகுல் காந்தி மட்டும்தான்.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பித்தாங்க. அப்போது கொரோனாவுடைய ஆபத்து வருதுன்றதை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் முன்னாடி பேசினார் ராகுல். எங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், என்ன இப்படி சொல்கிறாரு, என்ன இது சும்மா ஏதாவது போகிற போக்கில் அடிச்சு விட்றாரான்னு. அப்புறம் பார்த்தா கொரோனா வந்து பெரிய லெவலில் லாக்டவுனு அது இது உலக லெவலில் ஆச்சு வச்சுங்க. அந்த மாதிரி பேசக்கூடியவர், நல்ல விஷயம். அதே நேரத்தில் வராக்கடன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அதை யார் கண்டுபிடிச்சது?
ஆமாம் சார். காங்கிரஸ் கட்சியில்.
காங்கிரஸ். இப்போ இருக்கிற நம்ம சிவகங்கை மன்னர் ப. சிதம்பரம் அவர் பீரியடில் தான் வராக்கடன் முதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ணாங்க.
ப. சிதம்பரம். ம்.
அன்றைக்கி ஆயிரக்கணக்கில் இருந்தது. ஏன் அன்றைக்கி ஆயிரக்கணக்கில்னா நீங்கள் ரூபா மதிப்புக்கு ஏற்ற மாதிரி அன்றைக்கி பவுனு 3000 ரூபா 2000 ரூபா விற்று 4000 ரூபா விற்றுருந்தது.
ஓகே சார். ம்.
அப்போ 5000 கோடியோ 8000 கோடியோ வராக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க.
சரி.
அப்போ எல்லாருமே இதே இந்தியா கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்டுலேருந்து எல்லாருமே காங்கிரஸ் விமர்சனம் பண்ணும்போது இந்த மாதிரி வராக்கடனை வந்து முதலாளிகளுக்கு சாதகமாக அவங்க செயல்படுறாங்க, வராக்கடனை வசூலிக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
இப்போ இவங்க பண்ணுறாங்க. இவர்கள் இருவருமே Bjp யும் சரி காங்கிரஸ் சரி, அவர் பீரியடில் அம்பானி, முகேஷ் அம்பானி, அந்த அம்பானி, இவர் பீரியடில் அதானி.
ம். ஆமாம் சார். அதானி.
முதலாளிகளுக்கு, கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுகின்ற அரசுகள் தான் இந்த அரசுகள். ஏன்னா இவங்களாம் முதலாளித்துவ அரசுகள், அவர்களுக்கு ஆதரவாக தான் செயல்படுவாங்க.
ம்.
அந்தந்த பீரியடில் யார் அவங்களுக்கு நெருக்கமாக இருக்காங்களோ அந்த முதலாளிகள் பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்துவார்கள். அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன முதலாளிகள் மற்றவங்களுக்கு சலுகைகள் பண்ணி தருவாங்க. இந்த மாதிரி கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க. இவர் ஓடி போனார், நல்ல எந்த பீரியடில் வாங்கிட்டு ஓடினார்?
மல்லையா. காங்கிரஸ் பீரியட்ல.
அதனால் Modi ன்னு ஒருத்தர் இருந்தார், நீரவ் Modi யா லலித் Modi யா?
ஆமாம். நீரவ் Modi.
லலித் Modi வந்து ஐபிஎல்ல, Nirav Modi, அந்த மாதிரி பல பேர் போனாங்கல்ல.
ம். IPL sir. Nirav Modi.
அதெல்லாம் யார் காரணம்?
ம்.
வங்கி கடன், நீ கல்வி கடன் கொடுத்தா இன்றைக்கும் அவன் வீட்டுக்கு ஆள் அனுப்பிச்சு அசிங்க அசிங்கமாக கேட்கறது, பொருளை தூக்கிட்டு போகிறன்றது. இவங்களுக்கு லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் தள்ளுபடி பண்ணுறது தான் இந்த ரெண்டு அரசாங்கத்துடைய வேலை.
ம்.
இன்றைக்கி ராகுல் காந்தி எல்லாருடைய மறதி மேலே நம்பிக்கை வச்சு இதை சொல்கிறாரு. சொல்லட்டும், அப்படி பண்ணால் நல்ல விஷயம் தானே, வரவேற்போம்.
ஆமாம் சார். ஒரு கேள்வி இருக்குது சார். என்ன அப்படின்னா, இப்போ 2 பெரிய கட்சிகளுமே இருக்குது. ஒரு பக்கம் பாஜக இருக்குது, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் இருக்குது. இந்த 2 கட்சியில் இந்தியாவோட எதிர்காலம் இப்போ கடைசி 10 வருஷம் எதை நோக்கி போயிருக்குன்னு சொல்கிறதா இல்லை பின்னோக்கி போயிருக்குன்னு சொல்கிறதாங்கிறது தெரியல.
இவங்க சொன்ன வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்கல.
சரி.
ஏராளமான இளைஞர் சக்தி உள்ள நாடுன்னீங்கன்னா இந்தியா.
ம்.
இப்போ ஜப்பான்லாம் எடுத்துட்டால் வயசானவங்க அதிகமாக இருக்காங்க.